Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம விஜயோட அலப்பறை சுத்தமாக தாங்கவே முடியல. காவேரி மனசை மாற்றி திரும்பவும் அவள் அதுக்குள்ளே விழுந்து வருத்தப்படுறதோ அழுறதோ எல்லாம் இருந்ததுன்னா நம்ம குடும்பம் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியும், அவங்கள மாதிரிலாம் கிடையாதுல்ல, ஒருத்தவங்களோட சந்தோஷம் போச்சுன்னா ஒட்டுமொத்த குடும்பமும் உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு அழுதுட்டு இருக்கிறது தான் நமக்கு பழக்கம் அப்படிங்கிற மாதிரி சாரதா ரொம்ப வருத்தப்பட்டு ஹவுஸ் ஓனர் கிட்ட பேசலான்னு குமரனை கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் ஹவுஸ் ஓனர் வந்து பயங்கரமாக சிரிக்கிறாரு. மேலே எங்களுக்கு பக்கத்து வீட்டில், அதாவது எங்கள் போர்ஷனுக்கு பக்கம் குடி வச்சிருக்கிற அந்த ஆளை எப்படியாவது காலி பண்ணுங்க, தேவையில்லாமல் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க, அது வேணும் இது வேணும் அப்படின்னு அப்படின்றாங்க. அதில் போய் என்ன இருக்குது, ஒரு சின்ன சின்ன ஹெல்ப் தானே அப்படின்றாங்க. நீங்கள் காலி பண்ணிடுங்க அவரை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா நாங்கள் தானே இங்கே ஃபஸ்ட்டு வந்தோன்னு. ஐயோ, நான் அந்த அவரை வந்து வாடகைக்கு வச்சுருக்கேன்னு உங்களுக்கு யார் முத சொன்னது? அவர் எனக்கு முன்னாள் முதலாளி அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டவுடனே அவங்க ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. அவருன்னா அவர் இல்லை, அவங்க அப்பா கிட்ட தான் நான் வேலை பார்த்து இந்த அளவுக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன். அவங்கள போய் நான் எப்படி இங்கே இருக்கக்கூடாது வெளியே போங்கன்னு சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு வேளை உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் வேணால் காலி பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி. இது வந்து விஜய் எதிர்பார்க்கவே இல்லைங்கிற. இல்லை இல்லை அங்கிள், அவங்க இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல. திரும்பவும் வந்து காவேரி விஜய் மேலே கரிசனம் வர காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் வந்து சாப்பிடாம இருக்காங்க, சமைக்கவே தெரியாது, எங்கே சாப்பிட்றது அப்படிங்கிற மாதிரி, யாருக்கும் தெரியாமல் சாப்பாடு எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி காவேரி நர்மதாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. பட் இதை யாராவது பார்த்தாங்கன்னா என்ன நடக்கும்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank.